அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். ரொம்ப சந்தோஷம். ஆஹ் நிச்சயமா ஒவ்வொரு மாணவர்களையும் சந்திக்கும் போது வரலாற்று தலைவர்களாக தான் நான் பார்க்குறேன். உங்க எல்லாருமே அறிவியல் விஞ்ஞானிகளாகவும் ஒவ்வொரு சயின்டிஸ்டாகவும் நாளைக்கு இந்த நாட்டை ஆளுகின்ற வருங்கால தலைவர்களாக உங்களை பார்க்கறதுல மிக்க மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் என்னுடைய சிறந்த வழிகாட்டின்னு சொல்லணும் சாரை. எல்லா விஷயத்துலையுமே சார் ஃபோன் பண்ணி எனக்கு நிறைய விஷயங்கள், நான் பிஎட் படிக்கும் போதுலேருந்து எனக்கு ஒரு பெரிய பூஸ்டராக இருந்தது நம்மளுடைய தலைமை ஆசிரியர், என்னுடைய வழிகாட்டி அப்படின்னு தான் சொல்லணும். சார் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த தருணத்தில் நான் பிஎட் படிக்கும் போது கூட வந்து சார் வந்து நீ நல்லா படிக்கணும் அப்படின்ற ஒரு சரியான பூஸ்ட் கொடுத்தாரு. நான் பார்ட் டைம் பார்த்தா வந்து பிஎட் எல்லாம் படித்தேன். அப்போ படிக்கும் போதே வந்து நீ வேலைக்கு போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை ஊ- ஊட்டியது அந்த தருணத்தில் சார் தான். இன்னைக்கு வந்து குறைந்தபட்சம் எட்டு டிகிரி படிச்சிட்டேன். ஓகேங்களா? எம்எஸ்சி, எம்பிஏ. சார் பார்க்கும்போது ஒரு ஒரு பிஎடோட தான் இருந்தேன்.
சாருக்கு இன்னும் வீடு இல்லை. ஒரு அஞ்சு வருஷம் ஒரு வீடு கட்டிக்கிறார், சின்ன வீடு தான். முடிச்சியா பண்ணா இன்னும் அஞ்சு வருஷம் முடிக்கலன்றாரு. உண்மையாகவே சொல்கிறேன், ஒரு வீடு வாடகையில் தான் இருக்காரு, பவர் காட்டில் வாடகை இருக்கிறாரு. அவர் சொந்த ஊரில் இன்னும் வீட்டை முடிக்காமல் இருக்காரு. வாங்குற சம்பளம் ஃபேமிலிக்கே சரியாக போகுது. அந்த மாதிரி இப்போ நம்ம இருக்கிற லைப்ரரியில் இருக்கிற புத்தகம் ஐநூறுக்கு மேலே பட்ட புத்தகம் இவர் தான் வாங்கி கொடுத்த புத்தகம் தான். உண்மையை பா பார்க்க தான் அந்த மாதிரி இருப்பார். ஆனால் ஒரு முழு நேரம் சோசியல் ஒர்க்கர் அவர்.
மிக சிறந்த ஆசிரியர்.
ஆஹ் நிச்சயமா அது மாதிரி ஒவ்வொரு வழிகாட்டுதல் வந்து ரொம்ப சிறப்பா நம்மளுக்கு வந்து அமைஞ்சிருக்கும். அதான் நான் அதான் சொல்றேனே, உண்பதற்கு உணவு இல்லாமல் உடுத்துவதற்கு ஆடைகள் இல்லாமல் ரொம்ப ஒரு திரித்த காலங்கள் உண்டு. ஆனா அந்த நேரத்துல வெறித்தனமா படிச்சேன். படிக்கணும், இந்த சமூகத்துக்கு மற்றவங்களுக்கு ஒரு ரோல் மாடலா இருக்கணும், ஆஹ் சமுதாயத்துல ஏதாவது ஒரு சிறந்ததா இருக்கணும்னு நினைச்சேன். அதனாலதான் எட்டு டிகிரி, அந்த எட்டு டிகிரி படிச்சதுனால பெஸ்ட் சோசியல் சர்வீஸ் பண்ணதுனால பெஸ்ட் சர்வீஸ்க்காகவே டாக்டரேட் கொடுத்தாங்க. ஆஹ் அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு அவார்டு, குறைந்தபட்சம் நூ நூற்றுக்கு மேற்பட்ட விருதுகள் வந்து வ- வழங்கி வாங்கியிருக்கோம். எது இது வந்து எனக்கானதில்ல, நமக்கானது தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருடைய அன்பளிப்பும் எல்லாருடைய ஆதரவுங்களால இந்த விஷயம் கிடைச்சிருக்கு. ஆஹ் எதுக்கு இதை சொல்லுவாருன்னா, வறுமை வந்து ஒரு தடையல்ல. நான் அதான் சார் சொன்னார் பாரு, வீடு என்ன கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் வறுமை வந்து தடையா வச்சுக்கின்னு படிக்காதீங்க, நிறைய படிக்கலாம். ஓகேவா? சாதிப்பதற்கு வந்து அப்துல் கலாம் தான் சொல்லுவார், எல்லாராலையும் சாதிக்க முடியாது, ஆனா சாதிக்கக்கூடிய தகுதி எல்லாருக்குமே இருக்குன்றாரு. ஓகேங்களா? ஆஹ் அது மாதிரி வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நிறைய படிங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுங்க. ஏன்னா இவங்கெல்லாம் பெரிய ரோல் மாடல் நம்மளுக்கு, முன்னோடி முன்னோடியா வளர்ந்துருக்காங்கல்ல, அவங்கள பார்த்து நம்ம நிறைய விஷயம் கத்துக்கிட்டு, ஆஹ் நம்மளோட ஆசிரியர்களா இருக்காங்க, ஆசிரியர்களை ஃபாலோ பண்ணாவே நிச்சயமா நீங்க ஏதோ ஒரு பெரிய இலக்கை அடைஞ்சிருவீங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம அமுத சிவாஜி ஆஹ் அறக்கட்டளை சரவணன் சார் பத்தி சொல்லணும். வயிற்றுக்கு சோறிட வேண்டும், இங்க வாழ மக்களுக்கு பல கல்வி தந்து தன் பாறையை உயர்த்திட வேண்டும் என்பார் பாரதியார். அதுபோல சமூகத்துல எங்கெல்லாம் வறுமை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் உணவு கொடுங்க, எங்கெல்லாம் வ- வறுமை இருக்கோ வந்து க- நோட்டு புத்தகங்கள் ஊதுங்க அப்படின்னு சொல்லுவார் பாரதியார். ஓகேங்களா? அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சரவண சாரும் நானும் சேர்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வயதானவர்களுக்கு வீடு இல்லாம இருக்கவங்களுக்கு வீடு கட்டி தர்றது, அந்த விஷயங்களும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இந்த தருணத்துல சாருக்கு ஃபோன் பண்ணேன். சார், இது மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆயிடுச்சு சார், நான் போயிட்டு இப்போ நோட் கொடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை சார் அப்படின்னா, உடனே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே போய் அவரே பாரிஸ்ல போய் பர்ச்சேஸ் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்திருக்காரு. அவருக்கும் அந்த தருணத்துல ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். யாதும் ஊர் யாவருக்கும் ஈகை அறக்கட்டளை. நம்மளோட நோக்கம் என்னன்னா, வேர்ல்ட் is my family, உலகம் ஒரே குடும்பம். இந்த ஒரு குடும்பத்துல எல்லாருமே வந்து எப்படி இருக்கணும்னா, ஒருவர் வீழ்ந்தால் ஒருவர் தூக்கி விடுறதுக்கு ரெடியா இருக்கணும். அந்த தருணத்துல பாத்தீங்கன்னா நம்ம லீமா ரோஸ் மேடம் வந்து எங்கெல்லாம் வறுமை இருக்கோ, எங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும்னா நம்மளால முடிஞ்சது செஞ்சுட்டே இருக்கணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து சென்னையிலும் சரி கிராமங்கள்லயும் சரி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் அந்த தருணத்துல வந்தது பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி சார். வந்து இன்னைக்கு அறிமுகம். ஆஹ் நிச்சயமா அவரும் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. சார் ரொம்ப ரொம்ப நன்றி இந்த நிகழ்வுல பங்கேற்று. அடுத்து ஆசிரியர்கள், நம்மளுடைய குருகளா இருக்கிற ஆசிரியர்களுக்கும் இந்த தருணத்துல ஒரு நன்றி மேம், ரொம்ப நன்றி. எல்லாரும் நல்லா படிங்க, சார் எடுத்துக்க விரும்பல, ரொம்ப நல்லா படிங்க. ஆஹ் சமுதாயத்துல ஒரு பேர் சொல்ற பிள்ளையா நீங்க நிகழணும். இந்த ஊ- இந்த ஏரியாலே இவர் தான் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து சொல்லணும். அந்த அளவுக்கு நீங்க ஒரு சொசைட்டில ஒரு பெரிய ஆள் ஆகணும். நல்லா புரிஞ்சுங்க, கிராமத்துல பே பேர் தெரியுமா, பொன்னேரியில தெரியுமா, இல்ல திருவள்ளூர்ல தெரிய போறோமா, இல்ல தமிழ்நாடு முழுக்க தெரிய போறோமா, இந்தியா முழுக்க தெரிய போறோமா, உலகம் முழுக்க தெரிய போறோமா அப்படின்றத மட்டும் யோசிங்க. நீங்க ஒரு சாதனையாளர்களா திகழ்வீங்க. ரொம்ப நன்றி சார், thank you.